நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை உணவகத்தில் பணியாற்றிய கல்கத்தாவை சேர்ந்த இளைஞரை அடித்துக் கொன்ற கொடூர சம்பவம் தொடர்பாக ஊர்காவல் படை உறுப்பினரான ஆட்டோ ஓட்டுநர் முகமது பாலிகான் மற்றும் அவரது நண்பரை போலீசார் கைது செய்து விசாரணை என தகவல். கடலூர் அருகே மது அருந்த பணம் தராத பாட்டியை கொன்றதாக பேரன் கைது. We we காட்டுப்பாளையத்தில் இரும்பு பெட்டியில் இருந்து மூதாட்டி சின்ன பொண்ணு சடலமாக மீட்கப்பட்ட வழக்கில் திருப்பம். இரு தினங்களுக்கு முன்பு கொலை செய்து இரும்பு பெட்டியில் பாட்டியை வைத்து பூட்டியுள்ளார் பேரன் ராஜபிரியன். மது குடிக்க பணம் தராததால் சொம்பை வைத்து தாக்கியதில் மூதாட்டி இறந்ததாக பேரன் வாக்குமூலம். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி பிரதமர் தேவாலயம் சென்றார். இந்து பண்டிகைக்கு முதல்வர் கோயில் செல்வாரா? உண்மையான மதசார்பற்ற கட்சி எனில் அது பாஜக தான் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.